கவலையாக இருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்களுக்கு மிக தெளிவாக தெரிய வேண்டும். நான் மிகவும் சிரமப்பட்டு 3 பெண் பிள்ளைகளை தனியே வீட்டில் விட்டுவிட்டு ஒரு பாதுகாப்பு பெண்மணியை இருத்திவிட்டு நான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு செல்வதும் பேசுவதும் நாங்கள் இவ்வாறு மிக சிரமப்பட்டு, அதுக்காக கௌரவ மாகாண சபை உறுப்பினர் சிவாஜிலிங்கத்துக்கும் தெரியும், அவரும் மிக சிரமப்பட்டு ஒரு வீட்டில் தங்கித்தான் அந்த பயணத்தை செய்திருந்தார். எனவே சும்மா வாய்க்கு வந்தபடி எதையும் எழுதிவிட்டு போகலாம் என்று ஊடக எழுத்துக்காக நான் அடிபணிய போற ஆள் இல்லை. ஆனால் நிச்சயமாக மிக கவலையாக இருக்கின்றது ஏனென்றால், ஒரு பெண்ணாக அரசியலுக்கு நான் விரும்பி வரவில்லை, ஆனால் வர வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. ஆனால் இந்த ஊடக எழுத்துக்கள், தர்மம் இல்லாமல் எழுதுகின்ற ஊடக எழுத்துக்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். எனவே நான் செய்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை தொடர்பான பயணம், அந்த பயணம் தொடர்பாக எந்த ஒரு அமைப்புகளும் அனந்தியை கூப்பிட்டேன், அனந்தியை ஒரு ஹோட்டல் வசதி செய்தோம் என்ற ஒரு பேச்சுக்கும் இடம் இல்லாமல் தான் நான் மிகவும் சிரமப்பட்டு தான் நாங்கள் எங்களுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான பயணத்தை செய்கிறோம். ஏனெனில் தேர்தல் காலத்தில் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குகள் அப்படி, நாங்கள் பலவற்றை செய்வோம் என்ற வாக்குகள். எனவே அதன் காரணம் தான் நான் இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு தொடர்ந்தும் நாங்கள் இவர்கள் போன்றவர்களுடைய பல நெருக்கடிக்கு மத்தியிலும், இது மட்டுமல்ல, ஐநா சபையில் கிருபாகரன் என்ற மனித உரிமை செயற்பாட்டாளராக தன்னை கூறிக்கொள்பவர்கள் கூட மிக மோசமாக எங்களை எழுதி கொண்டிருக்கின்றார். எனவே இதெல்லாம் நிறுத்த வேண்டும். உள்நோக்கம் தங்களுடைய சுயநல லாபத்திற்காக எங்களை வைத்து பிழைக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் இன்று வைக்கின்றேன். நான்.